மன்னார் மாவட்டத்தில் விவசாய நடவடிக்கைகளை திறம்பட முன்னெடுத்து செல்வதற்கு முடியாதுள்ளதாக பிரதேச விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். அங்குள்ள குளங்கள் உரிய முறையில் புனரமைக்கப்படாமையே இதற்கான காரணம் என பிரதேச விவசாயிகள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
மன்னார் மாவட்டத்தில் உள்ள சூரிய கட்டைக்காடு குளத்தின் தற்போதைய நிலையே இது. மன்னார் நானாட்டான் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட சூரிய கட்டைக்காடு குளம் மிக நீண்ட காலமாக புனரமைக்கப்படாமல் இருப்பதாக பிரதேச விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். சுமார் 300க்கும் அதிகமான குடும்பங்கள் இந்த குளத்தை நம்பியே விவசாயம் மேற்கொண்டு வந்த நிலையில் தற்போது தமது விவசாய நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியாத நிலையில் உள்ளனர். பல மில்லியன் ரூபாய் செலவில் குளங்கள் புனரமைக்கப்பட்டதென தெரிவிக்கின்ற போதிலும் அவை உரிய முறையில் மேற்கொள்ளப்பட்டதா என பிரதேச விவசாயிகள் வினவுகின்றனர்.
இந்த குளத்தை நம்பி கிட்டத்தட்ட 300-350 குடும்பங்கள் சீவியத்தை நடத்தி வராங்க விவசாயத்தில். இங்க வந்து எந்த ஒரு இந்த குளக்கட்டுக்கோ இந்த பண்டுக்கோ எந்த விதமான ஒரு வேலையும் செய்யல. காசு ஒதுக்கி குளங்கள் எல்லாம் புனரமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. ஆனா அது எந்த அளவு அது உண்மையா இங்க இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு பெரிய அதிருப்தியா தான் இருக்குது. அதை ஆராய்வு செய்ய வேண்டியது அந்தந்த அதிகாரிமாருடைய கடமை.
எவ்வளோ பல மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆனால் எங்களுடைய சூரக்காடு கிராமம் விவசாயிகள் வந்து பெரிய ஒரு கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். 300 குடும்பம் வாழ்கிற கிராமம், எத்தனை 100 200 300 ஏக்கர் காணி உள்ள குளம்.
வடக்கின் வசந்தம் செயற்திட்டத்தில் 3360 மில்லியன் ரூபாய் செலவில் நீர்ப்பாசன வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக ஆவணங்கள் குறிப்பிடுகின்றன. வடக்கின் வசந்தம் திட்டத்தில் மன்னார் மாவட்ட விவசாயத்துறையை மேம்படுத்துவதற்கு 4878.77 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டது. பல மில்லியன் ரூபாய் செலவில் குளங்கள் புனரமைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்ட போதிலும் அதன் மூலம் எவ்வித பயனுமில்லாத நிலையில் உரிய அதிகாரிகள் இந்த விடயம் குறித்து கவனம் செலுத்த வேண்டும் என பிரதேச மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.